இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் ஆன்மீக ரீதியாக சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் அந்த மாதிரி ஆன்மீக சார்ந்த நாட்கள் நிறைய வருது. ஆக்சுவலி அக்டோபருடைய 6ஆம் தேதி ஒரு முக்கியமான ஆன்மீக நாள். அன்னைக்கு தமிழ் மாதம் 6வது மாதமான புரட்டாசியுடைய 20ஆம் நாள், கிழமை அன்னைக்கு திங்கக்கிழமை. ஸோ இந்த நாள் சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய சிவபெருமானுக்கு உரிய நாள். இந்த நாளில் ஸ்பெஷலாக என்ன வந்திருக்குன்னா பௌர்ணமியானது வந்திருக்கு. வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி புரட்டாசி சோமவார பௌர்ணமி. இது ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது. கடவுள்கிட்ட கதறி நின்னாலும் இனி விதி விடாது. காரணம் என்னன்னா புரட்டாசி பௌர்ணமியில கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் அக்டோபர் 6லிருந்து இது நடந்தே தீரும். ஸோ உங்கள் துலாம் ராசிக்கு என்ன நடந்தே தீரும் அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஏன் இந்த பௌர்ணமி ரொம்ப சிறப்பான பௌர்ணமியா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே சிறப்பான பௌர்ணமி தான். இந்த பௌர்ணமியில் பிரபஞ்சத்தில் நல்ல சக்திகளானது நிறைந்து இருக்கும். அதனால் இந்த பௌர்ணமி ரொம்ப முக்கியமான பௌர்ணமி என்று சொல்லப்படுது. இந்த பௌர்ணமியில் நாம் சில பரிகாரங்கள் செய்யணும். அதனால் உங்கள் ராசிக்கு முதல்ல பரிகாரம் செய்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவை வந்து பாருங்கள். முதல்ல பௌர்ணமி பரிகாரத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி சித்ரா பௌர்ணமிக்கு நிகராக கருதப்படுது. அதனால் இந்த பௌர்ணமியில் வழிபாடு செய்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ இந்த பௌர்ணமி வழிபாடை மறக்காமல் துலாம் ராசிக்காரங்க செய்திடுங்க. பௌர்ணமி என்றதுமே சித்ரா பௌர்ணமி மிகவும் சிறப்பு மிகுந்தது என்று கூறி கேள்விப்பட்டிருப்போம். அதே அளவிற்கு தான் புரட்டாசி பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்த பௌர்ணமியாக திகழ்கிறது. இந்த பௌர்ணமி தினத்தில் நீங்கள் சிவன், அம்பாள், பெருமாள், குலதெய்வம் போன்றவர்களை வழிபாடு செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று கூறப்படுது. அந்த வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். புரட்டாசி பௌர்ணமி வழிபாடை தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசி பௌர்ணமி அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி காலை 7:57 ஆரம்பித்து அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி காலை 5:30 நிறைவடைகிறது.
கிரிவலம் செல்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் 6ஆம் தேதி இரவு செல்வது என்பது மிகவும் சிறப்பு. அவ்வாறு செல்லும் பொழுது வில்வ இலைகளை கையில் வைத்து கொண்டு கிரிவலம் மேற்கொள்ள வேண்டும். பிறகு இந்த வில்வ இலைகளை எடுத்து வந்து பணம் வைக்கக்கூடிய பீரோவில் வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் செல்வ வளம் அதிகரிக்கும் என்று கூறப்படுது. இதோடு சேர்த்து நாம் சிவன், அம்பாள், பெருமாள் மற்றும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டோம் என்றால் நம்ம வாழ்வில் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று கூறப்படுது. இந்த தெய்வங்களை ஏதாவது ஒரு தெய்வ வழிபாட்டையாவது புரட்டாசி பௌர்ணமி தினத்தில் நாம் மேற்கொள்ளணும். அப்போ தான் நல்ல பலன் கிடைக்கும். இப்போ சிவபெருமான வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி 3 வேளையும் வழிபாடு செய்ய வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் மதியத்திலையும் மாலை நேரத்திலையும் வழிபாடு செய்ய வேண்டும். சிவலிங்கம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த சிவலிங்கத்திற்கு பால், பன்னீர், விபூதி அபிஷேகம் செய்யணும். 3 வேளையுமே செய்யணும் அல்லது ஒரு முறை மட்டுமாவது செய்யணும். சிவபெருமானுக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு ஓம் சிவ சிவ சிவாய நமக எனும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். மதியம் 12:15 1:15க்குள் மறுபடியும் இதே முறையில் வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல் மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் இதே வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறையும் நெய்வேத்தியத்தை மட்டும் மாற்ற வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. இது சிவ வழிபாடு. இதே அம்பாள் வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது அம்பாளுக்கு பால் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்கணும். அம்பாளுக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு அம்பாளை முழு மனதோடு வழிபாடு செய்து கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி முடித்துவிட்டு ஓம் சக்தி என்னும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். இது அம்பாள் வழிபாடு. இதே பெருமாள் வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் காலையிலையும் மாலையிலையும் வழிபாடு செய்ய வேண்டும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அவ்வாறு செய்ய இயலவில்லை என்பவர்கள் 7:30 மணியிலிருந்து 11:45 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். மாலை நேரத்தில் 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் செய்துவிட வேண்டும். பெருமாளுக்கு முன்பாக நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபத்தை ஏற்றி வைத்து பெருமாளுக்கு ஏதாவது ஒரு பொருளை நைவேத்தியமாக வைத்துவிட்டு ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். இது பெருமாள் வழிபாடு. இதே குலதெய்வ வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது மாலை 5 மணிலிருந்து 6 மணிக்குள் வழிபாடு செய்ய வேண்டும். அருகில் குலதெய்வத்தின் ஆலயம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. அவ்வாறு அருகில் குலதெய்வ ஆலயம் இல்லாத பட்சத்தில் வீட்டிலேயே இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். குலதெய்வின் படத்திற்கு முன்பாக நெய் தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ள வேண்டும். பசும்பாலை காய்ச்சி அதில் கற்கண்டு போட்டு குலதெய்வத்துக்கு நெய்வேத்தியமாக வைத்துவிட்டு ஓம் குலதெய்வமே வசி வசி எனும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கணும். இதன் மூலம் குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த 4 வழிபாட்டில் எந்த வழிபாட்டை செய்ய முடியுமோ செய்யுங்க.
இல்லை எந்த வழிபாட்டு என்னால் செல்ல இயலவில்லை என்பவர்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு வில்வேலைகளை வாங்கி தருவதன் மூலம் இந்த வழிபாட்டுக்குரிய பலனை முழுமையாக பெற முடியும். ஆலயத்திற்கு செல்ல இயலாது தீட்டுத்தடை இருக்கிறது என்று நினைக்கிறவங்க இந்த தினம் பசுமாட்டிற்கு உங்களால் இயன்ற உணவுகளை தானமாக தர வேண்டும். அதே போல் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் மாலை 5 மணிலிருந்து 6 மணிக்குள் வடக்கு பார்த்து அமர்ந்து 10 நிமிடம் தியானம் செய்வதன் மூலம் இந்த பலனை பெற முடியும். அதே போல் சந்திர தரிசனம் இந்த நாளில் செய்வது மிகவும் சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. சந்திர தரிசனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவங்க அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி இரவு செய்துவிட வேண்டும். அதுதான் முழு பௌர்ணமி சந்திர தரிசனம் ஆகும். இந்த எளிமையான வழிபாட்டு முறைகளை உங்களால் எந்த வழிபாட்டை செய்ய முடியுமோ அந்த வழிபாட்டை செய்து சகல சௌபாக்கியங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கை வாழணும். அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த நாளை மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்து பயன்படுத்திக்குங்க. இப்போ உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. அக்டோபர் மாதத்தில் இந்த பௌர்ணமி வர்றதுனால உங்களுக்கு கிரகநிலைகள் இப்படி தான் அமைஞ்சிருக்கு என்பது குறிப்பிடப்படுது. ராசியில செவ்வாய் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சூரியன். இந்த மாதிரி கிரகநிலைகள் இந்த பௌர்ணமியில அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த பௌர்ணமியிலிருந்து தெளிவான மனநிலை இருக்கும். இக்கட்டான சூழ்நிலையில சாமர்த்தியமாக செயல்பட்டீங்கன்னா சாதகமான பலன் பெறுவீங்க. செயல்திறனானது அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கும். சில நேரங்களில் முக்கிய முடிவு எடுப்பதில் தயக்கம் காட்டுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க திறமையோடு செயல்பட்டீங்கன்னா நிர்வாகத்தினரினால் பாராட்டு கிடைக்க பெறுவது உறுதி. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க மனவிட்டு பேசுவது நன்மை தரும். பெண்களுக்கு எதிலும் சாமர்த்தியமாக செயல்பட்டீங்கன்னா காரிய வெற்றி பெறுவீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்கு. அரசியல் உள்ளவர்களுக்கு முயற்சிகள் பலிக்கும். மாணவர்களுக்கு செயல்திறமை அதிகரிக்கும். உயர்கல்வி கற்பவங்க கூடுதல் கவனத்தோடு பாடங்கள் படிப்பது நல்லது. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து உடல் சோர்வு ஏற்பட்டு நீங்கும். சில்லறை பிரச்சனையை சமாளிக்க வேண்டியது இருக்கு. பணம் இருக்கக்கூடிய உரிய நேரத்தில் கைக்கு கிடைக்காம தாமதமாக வரும். தொழில் வியாபாரம் சீராக நடக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. பார்ட்னர்களெல்லாம் அனுசரித்து செல்வது உங்கள் நட்சத்திரத்துக்கு நன்மை தரும். இதே சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து உத்தியோகத்தில் இருப்பவங்க சாமர்த்தியமான பேச்சின் மூலம் அலுவலக வேலைகளை செய்து முடிப்பீங்க.
குடும்பத்தில் இருப்பவர்களோடு அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கோபமான பேச்சு தலை தூக்கும். பிள்ளைகளுடைய எதிர்கால பற்றிய கவலை ஏற்படும். ஸோ கவனமாக இருக்கணும். இதே விசாக 1, 2, 3 பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. அடுத்தவர் கூறுவதை யோசித்து பார்த்து அதன் பிறகு அந்த காரியத்தில் ஈடுபடுவது நன்மை தரும். நட்பு வட்டம் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது. ஸோ விஷாகத்தில் பிறந்த நட்சத்திரக்காரங்க இப்படி செயல்படுங்க. இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கு ஏற்ப உங்கள் ராசிக்கு என்ன பலன் இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்கும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து துலாம் ராசிக்காரங்க பயன்பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். வேறொரு வீடியோவில் புதுசாக தகவல்களோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி.